இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி. ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
எங்கள் அம்மாவை போய் இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் ரெசிபி செஞ்சு தர சொல்லலாம். ஏ, எங்கள் அம்மாவே வந்துட்டாங்க. அம்மா, இப்போ நான் உன்கிட்ட தான் வந்து ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு கொடுன்னு கேட்கலான்னு வந்தேன். நீ என்ன செய்கிற எனக்கு ஏதாவது ஸ்பெஷலாக?
ஓகே, என்ன செய்யலாம்? ஸ்வீட்டு காரம் ரெண்டு கலந்த மாதிரி ஒரு ரெசிபி பண்ணி தரட்டா?
ஏய், டூ இன் ஒன். ஆ, என்ன செய்ய போகிற?
ரெண்டும் நல்லா இருக்கும். ஸ்வீட்டுக்கும் நல்லாயிருக்கும், காரத்துக்கும் நல்லாயிருக்கும், ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியானது கூட.
கடைசி வரைக்கும் என்னன்னு பேர் சொல்ல மாட்டேங்கிறம்மா நீ.
அப்படியா? செஞ்சுட்டு ஒரு இடம் தாரி நீ சாப்பிட்டு பார்த்துட்டு என்னங்கிறத சொல்லு.
இது வேறயா?
சரியா?
சரி, எங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்றத சாப்பிட்டு பார்த்து நான் கண்டுபிடிக்கிறேன், செய்யறத பார்த்து நீங்கள் கண்டுபிடிங்க.
கண்டுபிடி வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் subscribe பண்ண வந்து subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற அமுத்தி வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். மாவு javvarisi வாங்கியிருக்கிறேன். மாவு ஜவ்வரிசின்னா பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளையாக நல்லா குண்டு குண்டாக அழகாக இருக்கும். இதுதான் மாவு javvarisi. லைலான் javvarisi இந்த மாதிரி வெள்ளையாக மாவுத்தன்மையாக இல்லாமல் அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஜவ்வரிசியாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இதால் ஒரு கப்பு நான் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பு மாவு javvarisi. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு கழுவு கழுவிட்டு வர்றேன். இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ நம்ம javvarisi அளந்தால் அதே கப்பில் ஒரு முக்கால் கப்பு தண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கழுவி இருக்கிறோம், அதனால் நல்லா இதெல்லாம் கொஞ்சம் ஈரமாக இருக்குது. நம்ம கழுவாமல் இருந்தால் ஒரு கப்பு விடணும். கழுவிட்டு வச்சுருக்கனால முக்கால் கப்பு விட்டால் போதும். இப்போ இது வந்து நல்லா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊறணும். ஊற விட்டு நான் காட்டுறேன். நம்ம ஊற வச்ச javvarisi எடுத்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். ஒன்றரை ஸ்பூனு நெய் விட்டுக்கிறேன். நெய் உருகினதும் கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு, உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்க்குறேன். ஒன்றரை ஸ்பூனு எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுவும் வேணாலும் சேர்த்துக்கோங்க.
பார்த்தீங்களா, எள்ளு பொரிஞ்சிருச்சு, முந்திரி பருப்பும் நல்லா செவந்துருச்சு. போதும், இந்த அளவு செவந்தால் போதும். இங்கே ஒரு மூடி தேங்காய் சிரவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மை போகிற வரைக்கும் இதை வதக்கணும். நல்லா வர வரன்னு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஈரத்தன்மையெல்லாம் போய் பாருங்கள், இந்த மாதிரி பொழு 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 பொழுன்னு இருக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். அரை கப்பு வெல்லத்தை எடுத்து நுணுக்கி வச்சுருக்கிறேன், இப்போ அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து ரொம்ப நேரம் கிண்டக்கூடாது, அவ்வளவுதான் இறக்கி வச்சிடணும். அவ்வளவுதான். இதை அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் போல் ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்துக்கிறேன். அப்படியே நல்லா கிண்டி விட்டு அப்படியே இறக்கி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதான். இப்போ வந்து உள்ளே வைக்கிற சப்பிங்க இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. இது இருக்கட்டும். இப்போ இங்கே ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாலே போதும் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதும் சும்மா கொஞ்சமாக சோம்பு, சீரகம் அதெல்லாம் பொரிஞ்சதும் பொடியாக நறுக்குன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு வதக்க வதக்கி விட்டுருங்க. இதில் வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கணுங்கிறதுல லைட்டாக வதங்கினாலே போதும். லைட்டாக வதங்கினதும் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூனு மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். ரொம்ப காரம் இருந்தால் இது கொஞ்சம் காட்ட சட்டமாக இருந்தால் நல்லாயிருக்கும். சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா. இந்த வெங்காயம் எண்ணெய் எல்லாம் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. இந்த மாதிரி ஒரு மூணு தக்காளி எடுத்து நைஸாக வெட்டி வச்சுருக்கிறப்ப அதையும் சேர்த்து வதக்கலாம். இதுக்கு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கி கிரேவியாக வரணும், கெட்டியாக வரணும். ஆனால் தட்டியே நல்லா வதங்கட்டும், நான் காட்டுறேன். நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுருங்க, வதங்கட்டும். இப்போ இது இங்கே வெந்துகிட்டு இருக்கட்டும். நம்ம ஊற வச்ச javvarisi எடுத்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். நான் வடிச்சிட்றேன், நல்லா வடிச்சிருங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா பொழு பொழுப்பாக இருக்கணும். நம்ம வந்து javvarisi அப்படியே உருண்டை பிடிச்சி வேக வச்சோம்னா கரைஞ்சி போயிடும். அதாவது கொல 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 கொலன்னு போயிடும். அதனால் அதாவது கொல கொலன்னு போயிடாமல் இருக்க
இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க.
இதில் வந்து லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்படி இப்போ இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் அமுத்தி வச்சுருங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே காரத்துக்கு ரெடி ஆயிடுச்சு சப்பிங்க. பாருங்க, நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கிரேவியாக வந்துருச்சு. கருவேப்பிலை நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. பொடியாக இந்த மாதிரி பிச்சுட்டு போடுங்க. கொத்தமல்லி தழை நைஸாக வெட்டி போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிண்டி இறக்குனீங்கன்னா உள்ளே வைக்கிற சப்பிங்க கார சப்பிங்க ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். ரெண்டு சப்பிங்க, அதாவது தேங்காய் பூ சப்பிங்க, தக்காளி சப்பிங்க உள்ளே வைக்கிறதுக்கு காரம், இது இனிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இங்கே ஊற வச்சுருக்கிற இந்த javvarisi எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து, அதாவது இந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு லைட்டாக குழி பறிச்சுக்கோங்க. இந்த மாதிரி javvarisi எடுத்து இது மாதிரி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா உருட்டிக்கோங்க. இதை வச்சுட்டு உருட்டி பிடிச்சிருங்க.
இந்த மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சாச்சு. மொத்தம் வந்து இது வந்து ஒரு அஞ்சு ஆறு உருண்டை வந்திருக்கு. சின்னதாக ஒரு உருண்டை வந்திருக்குது. இங்கே இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். தண்ணி காஞ்சிட்ருக்குது. இப்போ இதில் ஒரு துணியை போட்டு வச்சுக்கலாம். துணியை வந்து நனைக்க வேண்டாம், நனைக்காமல் வச்சுக்கோங்க. ஏன்னா javvarisi வந்து நம்ம வேக வைக்கல கொல கொலன்னு போயிடும். அந்த ஒரு உருண்டையை அதுக்குள்ள எடுத்து வச்சுருங்க. காரம் இனிப்பு ரெண்டுமே நான் கலந்து வச்சுருக்கிறேன். சரி, அப்படியே மூடி வச்சு இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். அடுப்பு வந்து மினிமமான ஹீட்லேயே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வெந்து நிற்குதுன்னு பாருங்கள். அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். துணியிலேருந்து எடுத்துக்க வேண்டியது. javvarisi பூர்ண கொழுக்கட்டை, பூர்ண உருண்டை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து இதை அப்படியே சாப்பிட்றனாலும் சாப்பிட்லாம். இல்லை இதில் வந்து தேங்காய் பால், பால் இல்லைன்னா சர்க்கரை பாகு காய்ச்சி வச்சு அதை ஊற்றி சாப்பிடலாம். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதில் ஒரு உருண்டையில் மட்டும் கொஞ்சமாக பால் ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி பால் ஊற்றி நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, செமையாக இருக்குது. நல்லா அப்படி பிச்சு பாருங்க. வாவ், செமையாக இருக்கு பாருங்க. இதில் வந்து உங்களுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னா இந்த மாதிரி உடையாம வரும். போடலைன்னா கொஞ்சம் கொல கொலன்னு போயிடும். ஆனால் நீங்கள் போடுறதுனா போட்டுக்கலாம், வேண்டாம்னா அப்படியே கூட வச்சுக்கலாம். செம்மையாக இருக்குது. இப்போ பாருங்கள், javvarisi வச்சு ஒரு பூரண உருண்டை சூப்பராக பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து இனிப்பு காரம் ரெண்டுமே சேர்த்து செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இனிப்பு மட்டும் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம், இல்லை காரம் மட்டும் செய்கிறதுனால செய்யலாம். இது மாதிரி ரெண்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது குழந்தைங்கள்லாம் வந்தோடனே ஸ்கூல்லேருந்து வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒன்று ஒன்று செஞ்சு வச்சுட்டோம்னா வந்தோடனே சாப்பிடுவாங்க. ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். இனிப்பை வந்து நான் உடச்சி காட்டினேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. செய்ய செய்யவே சாப்பிட்டாங்க பிள்ளைங்க. இது பாருங்க காரம், எங்கள் பானு அப்பவே எடுத்து சாப்பிட்டா பாருங்க.
நான் தான் சாப்பிட்டேன்.
இது வந்து காரம் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். நான் வந்து எனக்கு காரம் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன்.
நான் சாப்பிட சாப்பிட எங்கள் அம்மா பிடுங்கி வீடியோ காட்டலன்னு வச்சுட்டாங்க. பிடுங்கி நீ சாப்பிட்றமா நீ?
ம், செம்மையாக இருக்கு,
அந்த உடச்சதை எடுத்துக்கோ ஸ்வீட்டு.
ஸ்வீட் வேணாம், காரம் தான் வேணும்.
செம்மையாக இருக்கு.